இங்கே நம்ம தோத்துட்டோம், நம்ம ஃபெயிலியர் ஆயிட்டோம் அப்படின்னா இங்கே சந்தோஷப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம சக்ஸஸுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஆள் கூட இல்லை. நீ எவ்வளோ நாள் கஷ்டப்படணும் அப்படின்றத நீ தான் தீர்மானிக்கணும். ஒவ்வொரு அட்டம்ப்ட்லையும் ஃபெயிலியர் தான் வருது. ப்ரிலிம்ஸ் கூட பாஸ் பண்ண முடியல அப்படின்னா நீ தானே சாதிக்கணும்னு நினச்ச, நீ தானே ஆசைப்பட்டு இந்த போஸ்டிங்க்கு போகணும்னு நினச்ச, இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டோட பவரோட எனர்ஜியோட உள்ளே வந்தது நீ தானே. அப்போ உனக்கு தானே சோதனை வரும். அப்போ நீ உனக்கு வரக்கூடிய ஃபெயிலியர்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நல்லா ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோ, இங்கே சும்மா உட்காந்துருக்க யாருக்கும் கடவுள் வந்து சோதனையை கொடுக்கறது கிடையாது. யார் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யார் அந்த துறையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கடவுள் ஃபெயிலியர்ஸை கொடுப்பாரு, போராட கற்றுக் கொடுப்பாரு. அப்போ இந்த போராட்டத்தை எல்லாம் ஃபெயிலியர்ஸை எல்லாம் தாண்டி தான் நீ வரணும். காலம் எவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு நீயே பார்க்க முடியுதுல. ஒவ்வொரு நாளும் அந்த காலத்தை வச்சு தான் உன்னுடைய நேரம் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது காலம் யாருக்காகவும் வெயிட் பண்ணாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. அந்த காலத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்தி நீ ரொம்ப வேகமாக முன்னேறணும். இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னுடைய வேகம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். அந்த வேகம் குறையிறதுக்குள்ளே நீ போஸ்டிங் அடிக்கணும். படித்தா மட்டும் போதாது, நீ எடுக்க போகிற ஆயுதம் ரிவிஷன். அந்த ரிவிஷனை விடாமல் நீ கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடியாததை முடித்து காட்டுவதற்கே நீ பிறந்திருக்கிறாய். தடைகளை தகர்த்தெறியும் ஆற்றல் உன்னிடத்தில் இருக்கிறது. விடாமல் முன்னேறு, முயற்சி செய், பயிற்சி செய், அதை தொடர்ச்சியாக செய். நல்லா படி, கன்சிஸ்டன்சியோட படி, பவரோட படி, எனர்ஜியோட படி, கெத்தா போஸ்டிங் அடி.